செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
பாராட்டு விழாவில் பச்சை பொய் சொல்லிய முதல்வர் உடனே வீடியோ வெளியிட்டு அதிர்ச்சி அளித்த அண்ணாமலை. அம்பலப்பட்டு போன திராவிட மாடல் அரசு. tungsten சுரங்கம் ரத்து செய்ததுக்காக அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் முதல்வரை அழைத்து பாராட்டு விழா நடத்தி சிறப்பித்திருக்கின்றார்கள். ஆனா நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த tungsten சுரங்கம் ரத்து செய்வதற்கு முக்கியமான காரணம் யாரு? திமுக அரசாங்கமா, இல்ல மக்கள் போராட்டமா, இல்ல மக்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு மக்களிடம் வாக்குறுதி கொடுத்து அதை செயலாக்கம் செய்து ரத்து செய்த அண்ணாமலையா, இல்ல மக்களுடைய எண்ணத்துக்கு எதிராக இல்லாம மக்களுடன் நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுரங்கம் அவசியம்தான் நாட்டு வளர்ச்சிக்கு, ஆனா அதை விட மக்களுடைய வாழ்வாதாரம் தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சு தவறை நினைத்து சுரங்கத்தை ரத்து செய்த மத்திய அரசாங்கமா? யாரு இந்த சுரங்கம் ரத்தாவதுக்கான முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவை பார்த்த பிறகு திமுக அதிர்ச்சியில் உறைந்து விட்டது. முதல்ல தமிழக அரசாங்கத்தின் சார்பில் முதல்வர் போயிட்டு பாராட்டு விழாவில் கலந்து கொண்டு இந்த ரேர் எர்த் எலிமெண்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விலை உயர்ந்த கனிமங்கள் ஏலம் விடுகின்ற போது அந்த ஏலத்தை மாநில அரசாங்கத்துடைய பங்களிப்பு இல்லாமல் மத்திய அரசாங்கமே ஏலம் விடலாம் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வருகின்றார்கள். அப்படி நாடாளுமன்றத்தில் கொண்டு வருகின்ற பொழுது அந்த சட்ட திருத்தத்தை திமுக எதிர்த்ததாம், திமுக கூட்டணி கட்சிகள் எதிர்த்ததாம். ஆனால் அதிமுக அந்த சட்ட திருத்தத்தை ஆதரித்ததாம். குறிப்பா மாநிலங்களவையில் தம்பிதுரை அவர்கள் ஆதரித்தாராம். பாராட்டு விழாவுக்கு போயிருக்கிறாரு. மக்கள் போராட்டத்துக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியாக அதை பறைசாற்றுகின்றார். ஆனா அந்த இடத்திலும் கூட அதிமுகவை ஒரு படி இறக்கித்தான் நம்ம பேசணும் அப்படின்றதுக்காக இந்த சுரங்கம் வருவதற்கே வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கத்தின் உரிமையை மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டதுதான் காரணம், அதுக்கு துணை போன அதிமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லிவிட்டு பழி போடுறாரு. ஆனா அது உண்மையா அப்படின்னு பார்க்கும்போது அது பச்சை பொய். எப்படின்னு கேட்டீங்கன்னா, தம்பிதுரை அவர்கள் வந்து நான் அப்படி பேசவே இல்லை, நான் பேசினதா இருந்தா அதற்கான ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் தம்பிதுரை அவர்கள் பேசினதாக மாநிலங்களவையில் ஒரு வீடியோவை திமுக வெளியிட்டது. ஆனால் அது அரிட்டாப்பட்டி, வெள்ளாளப்பட்டி, நாயக்கப்பட்டி பகுதிகளில் tungsten சுரங்கம் கொண்டு வர வேண்டும், அதற்கான ஆதரவு கிடையாது. அதுக்கு முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனிமங்களாக இருந்தாலும் சரி, அலைக்கற்றையாக இருந்தாலும் சரி, ஏல முறை தான், அது மத்திய அரசாங்கம் தான் விடும், மாநில அரசாங்கத்து கையில் கிடையாது அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. அந்த சட்ட திருத்தத்தை தான் நம்முடைய தம்பிதுரை அவர்கள் ஆதரிக்கின்றார். அவர் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, தனக்கு வேண்டப்பட்டவனுக்கு சுரங்கம் கொடுக்கின்ற போது நிலக்கரி சுரங்க ஊழல் எவ்வளோ நடந்தது, டூ ஜி அலைக்கற்றை ஊழல் எவ்வளோ நடந்தது, அந்த மாதிரி இல்லாமல் இப்போ ஏல முறை கொண்டு வந்திருக்கீங்களே, அப்படி ஏல முறை கொண்டு வருகின்ற போது இந்த ஊழல் நடப்பதற்கான வழி இல்லை, அதனால் இந்த ஏல முறையை நான் ஆதரிக்கின்றேன் அப்படின்னு தான் பேசியிருக்கின்றார். இந்த சட்ட திருத்தம் கொண்டு வருகின்ற போது நாடாளுமன்றத்தில் tungsten சுரங்கம் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு மத்திய அரசாங்கமானது எங்கேயுமே சொல்லலை. அதனால் தம்பிதுரை வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் கொண்டு வரப்படுகின்ற tungsten சுரங்கத்தை ஆதரித்து பேசினார் என்று சொல்வது பச்சை பொய். ஆளுங்கட்சியாக இருந்தால் எதிர்கட்சி மீது பழி போட்டு தான் அரசியல் செய்யணும் அப்படின்னு நினைப்பது தவறு கிடையாது. ஆனால் நடக்காத ஒன்றை நாட்டு மக்கள் முன்னாடி போய் பேசுகின்ற போது அது பச்சை பொய்யா போது. அங்கே இருக்கக்கூடிய மக்களும் அதிமுக மீது குற்றச்சாட்டு வைக்கின்ற போது ரசிக்கவும் இல்லை, கை தட்டவும் இல்லை அப்படின்றத முதல்வர் உணர்ந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, ஏம்பா tungsten சுரங்கமானது கொண்டு வருகின்ற போது நாங்கள் ஆரம்பத்திலேயே அதை எதிர்த்தோம் அப்படின்னு முதல்வர் சொல்றார். அப்படி ஆரம்பத்திலே நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம் என்று முதல்வர் சொன்னார் இல்லையா? நீங்கள் எங்கே ஆரம்பத்திலிருந்தே எதிர்ப்பு தெரிவிச்சிங்க அப்படின்னு பாஜக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டு மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்திருக்கு பாரு அப்படின்றத அம்பலப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏன்னா ஆரம்பத்திலே நாங்கள் இங்கே tungsten சுரங்கம் வேண்டாம் என்று சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடிதத்தை எழுதியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற முதல்வர் ஓர் இடத்திலும் சரி அந்த கடிதத்தில் என்ன இருந்தது, எப்படி எதிர்ப்பு தெரிவித்தோம், இதுதான் அந்த கடிதம் அப்படின்னு அந்த மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடிதத்தை காட்டி, பத்தியா திமுகவினுடைய போர் பிரகடனம் ஆரம்பத்தில் இப்படி எதிர்த்திருக்கோம் பாருங்க, மக்கள் நலன்தான் முக்கியமே அன்றி ஒருபோதும் சரி கனிம வளங்களோ இல்லை அதனால் வருகின்ற வருவாயோ முக்கியம் கிடையாது. அந்த போர் குணத்தை உங்களிடையே காட்டுற, இங்க பாருங்க அந்த கடிதம் அப்படின்னு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்ப்பின் கடிதத்தை தமிழக அரசாங்கமானது காட்டவே இல்லை. நீங்க ஆரம்பத்திலிருந்து எப்படி எதிர்த்தீங்க, உங்களுடைய லட்சணம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு அம்பலப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய எக்ஸ் தளத்தில் எப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கமானது தமிழக அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதிது, அந்த கடிதம் எதற்காக எழுதுனாங்க, இப்படி கடிதம் எழுதுகின்ற பொழுது தமிழக அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்துக்கு எந்த மாதிரியான பதிலை திருப்பி தந்தது அப்படின்றதெல்லாம் வெளியிட்டு அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. இதன் மூலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக மக்களை, குறிப்பாக மதுரை மக்களை முதல்வர் எப்படி ஏமாத்திருக்கின்றாரு, மக்கள் முன்னாடி போய் நின்றுக்கிட்டு எப்படி பச்சையா பொய் சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். நம்முடைய மதுரையில் இருக்கக்கூடிய மூர்த்தி அமைச்சர் அவர்கள் இந்த கனிம சுரங்கமானது இந்துஸ்தான் லிமிடெடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏலம் விடப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு மக்கள் களத்தில் இறங்கி போராடுகின்றார்கள். இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த தருணத்தில் நம்முடைய அமைச்சர் போயிட்டு அந்த மக்களை சந்தித்து கனிம சுரங்கம் வராது, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாராம். பிறகு இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் அந்த மக்கள் போராட்டம் நடத்துகின்றார்கள். அந்த மக்களை போய் சந்தித்து, ஏம்மா நான் தான் சொல்லிட்டேன்ல, முதல்வர்கிட்ட பேசிட்டேம்மா அப்படின்னு வந்து உறுதியளித்தாங்களாம். அது மட்டும் இல்லை, அந்த மதுரை மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவருடன் சேர்ந்துக்கிட்டு அந்த மக்களுக்கு உறுதியும் அளித்திருக்கின்றாராம். அதற்கு பிறகு வந்து மக்கள் பேரணியாக போகிறாங்க. அந்த பேரணியிலும் அமைச்சர் பெருமக்கள் போய் கலந்து கொண்டு அந்த மக்களுக்கு உறுதி அளிக்கிறார்களாம். பிறகு தமிழக அரசாங்கமானது ஒன்பதாம் தேதி பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சட்டப்பேரவையில் ஒரு தனி தீர்மானத்தை முதல்வர் கொண்டு வருகின்றாராம். அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழகத்துக்கு கனிம சுரங்கம் வேண்டாம் என்பதை ஒருமித்த கருத்துடன் ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்களும் ஏற்றி அதை மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி பல்வேறு கட்ட எதிர்ப்புகளை திமுக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கு தெரிவிக்கின்ற பொழுதும், அதே மாதிரி களத்தில் நின்று போராடுகின்ற மக்களுக்கு அமைச்சர் பெருமக்கள் போய் உறுதி அளித்த பிறகும் அந்த மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டேதான் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த போராட்டம் முடிவுக்கு வந்த மாதிரி தெரியல. அதே மாதிரி ஒரு அமைச்சர் போய் சந்தித்து அந்த மக்களிடையே உறுதியளிக்கின்றார் என்றால் அந்த மக்கள் அடுத்தது போராட்டமே நடத்தக்கூடாது. ஏன் போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ம் இவங்க சொல்கிறத நான் நம்ப மாட்டேன். ஏன் நம்ப மாட்டேன்? ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் திமுக அரசாங்கமானது இந்த கனிம வள சுரங்கத்துக்கான ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் அவங்க தான் கொடுத்தாங்க. இப்படி தொடர்ச்சியான போராட்டம் நடக்கின்ற பொழுது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்தை நம்பலை அப்படின்றதுக்கு ஒரு ஆதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை போய் பொங்கலுக்கு முன்பாக நீங்கள் நிம்மதியாக போய் பொங்கல் கொண்டாடுங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கனிமவளத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை சந்தித்து இங்கே கனிம சுரங்கம் வேண்டாம் என்பதை அறிவுறுத்தியிருக்கின்றேன். அவர் இருபது அல்லது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் தமிழகம் வருவார். அவர் வந்த பிறகு கனிம சுரங்கம் இங்கே நாங்கள் ஏலம் விட்டதை ரத்து செய்து அந்த நிலத்தை உங்களுக்கு ஒப்படைக்க போகிறோம் என்பதை உறுதிமொழியை உங்களுக்கு தருவார். அப்படி இல்லையா இந்த பகுதி மக்களை நான் டெல்லிக்கு அழைச்சிக்கிட்டு போய் அங்கே இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுரங்கம் ரத்து என்ற அறிவிப்பை வெளியிட செய்கின்றேன். இப்போ போயிட்டு நீங்கள் நிம்மதியாக பொங்கல் கொண்டாடுங்க அப்படின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து வாக்குறுதி அளித்தார். அந்த வாக்குறுதிக்கு பிறகுதான் அந்த மக்களே வந்து போராட்டத்தை கைவிட்டார்கள். இப்போ சொல்லுங்க, இந்த சுரங்கம் ரத்து செய்வதற்கு யார் காரணமாக இருந்திருக்காங்க? அமைச்சர் பெருமக்கள் வாக்குறுதி கொடுக்கின்ற பொழுது கூட போராடினாங்க. ஆனால் அண்ணாமலை வாக்குறுதி கொடுத்த பிறகு போராட்டம் நடந்ததா?
இல்லை. இருபதாம் தேதி வந்த பிறகு உடனடியாக அந்த பகுதி மக்களை டெல்லி வரைக்கும் அழைச்சிட்டு சென்று அந்த சுரங்கம் ரத்து அப்படின்ற விஷயத்தை சொன்னது சொன்னபடி நிறைவேற்றி காட்டினது யாரு? அண்ணாமலை. ஸோ சில பேர் வாக்குறுதி கொடுக்கின்ற போது அந்த போராட்டம் தொடர்ந்து நடந்தால் அந்த மக்கள் யார் வாக்குறுதி கொடுத்தாங்களோ அவங்கள நம்பலைன்னு அர்த்தம். அண்ணாமலை வாக்குறுதி கொடுத்த பிறகு அங்கே போராட்டம் நடக்கலைன்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுரங்கத்தை ரத்து பண்ணியிருக்கின்றார். ஸோ மக்களுக்கு பாதிப்பு என்று தெரிந்த பிறகு அதை மத்திய அரசாங்கம் உணர்ந்து அண்ணாமலை வைத்த கோரிக்கையை ஏற்று இங்கே சுரங்கமானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த விஷயங்களைத்தான் விலாவரியாக நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வீடியோவாக வெளியிட்டார். ஆரம்ப காலகட்டத்தில் மத்திய அரசாங்கம் கேட்ட சுரங்கம் தொடர்பான தகவலை தந்திருக்கிறாங்க. எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. அது மட்டும் கிடையாது, போராடினவங்க மீதெல்லாம் வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. சுரங்கத்துக்காக தமிழக அரசாங்கமானது எந்த பகுதியை மத்திய அரசாங்கத்திடத்துல கை காட்டிச்சோ அந்த பகுதியில வந்து வில்லங்க சான்றிதழ் கொடுக்கக்கூடாது என்று சொல்லிட்டு தடையும் செய்து வைத்திருந்தது தமிழக அரசாங்கம். முக்கியமாக வில்லங்க சான்றிதழை தடை பண்ணி வச்சிருப்பதனால இங்க சுரங்கம் வேண்டும் என்பதை திமுக ஆசைப்பட்டிருக்கிறது. வில்லங்க சான்றிதழ் கொடுத்தாங்கன்னா அந்த மக்கள் அந்த நிலத்தை யாருக்காவது விற்பாங்க, இல்லை பேங்க்ல அந்த நிலத்தை வச்சு லோனாவது வாங்கி புழைச்சிருப்பாங்க. ஆனால் வில்லங்க சான்றிதழை தடுத்து நிறுத்ததுனால சுரங்கம் வேண்டும் என்பதை ஆரம்பத்திலிருந்தே இந்த அரசாங்கமானது ஆசைப்பட்டிருக்குது. அதற்கு பிறகுதான் ஆஹா மக்கள் எதிர்க்கிறாங்கப்பா வேணாப்பா அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் பிறகு மக்களுடன் நாமளும் சேரலைன்னா நம்ம தனிமைப்பட்டு போவோம் என்பதற்காக பிறகு நம்முடைய முதலமைச்சர் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மத்திய அரசாங்கத்துக்கு சுரங்கம் வேண்டாம் என்று கடிதம் எழுதுகின்றார். அது வரைக்கும் எப்படியாவது இந்த சுரங்கத்தை நம்ம வேதாந்தா நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு அதன் மூலமாக மாநில அரசாங்கத்துக்கு வருவாயை பார்க்கணும் அப்படின்னு தான் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் ஏற்கனவே நீங்கள் பார்த்த வீடியோவில் அண்ணாமலை அவர்களும் தமிழக அரசாங்கம் எழுதின கடிதங்கள் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் ஒட்டுமொத்தமாக அம்பலப்படுத்தி தமிழக அரசாங்கத்தை அசிங்கப்படுத்தி போட்டாருங்கோ. ஸோ நம்ம அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் உண்மையை உரக்கச் சொல்வதற்கு என்னாலும் பயப்படக்கூடாது என்று வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அவர் வீடியோ மட்டும் வெளியிடலை, இன்னும் சில விஷயங்களை பேசியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கும்போது தமிழக அரசாங்கமானது எப்போதும் ஸ்டிக்கர் தான் ஒட்டும். ஏன்னா தமிழகத்தில் பல பாதிப்புகள் நடந்தது. அந்த பாதிப்புகளுக்கெல்லாம் நேராக போகாத நம்ம முதலமைச்சர் இப்போ tungsten சுரங்கம் ரத்துக்கு மட்டும் ஓடி இருக்கிறாருன்னா அவருடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு பாருங்க. நான் தான் ரத்து பண்ணேன் அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்காக ஓடி இருக்கிறாரு. ஆனால் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் அச்சுறுத்தலுக்கு ஆளானாங்க. அவங்கள பார்த்து ஆறுதல் சொன்னாங்களா? தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய மழை வெள்ளம், அங்கே போய் முதல்வர் சந்தித்து அந்த மக்களுக்கு ஆறுதல் சொன்னாங்களா? இல்லை புதுக்கோட்டை வேங்க வயலில் குடிநீரில் மலம் கலந்தாங்க, அங்கே போனாங்களா? போல இல்லையா? அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் வந்து விஷசாராய மரணங்கள் நடந்தது. அந்த மரணத்துக்கு நம்ம முதல்வர் போயிட்டு ஆறுதல் சொன்னாருங்களா? ஆனால் சொல்லவே இல்லையே. ஆனால் முதல்வர் இங்கெல்லாம் போகலனா கூட ஒரு இடம் போயிருக்கிறாரு. எங்கே போனார்னு கேட்டிங்கன்னா, எப்போது பார்த்தாலும் பிரியாணி கடையை அடித்து உடைப்பது, மருத்துவமனையில் அவங்க தொண்டர்களும் நிர்வாகிகளும் அடித்து உடைப்பது, அங்கே இருக்கிற பெண்களை தாக்குவது, இப்படி ஆரம்ப காலகட்டத்தில் பிரியாணி கடைக்கெல்லாம் மன்னிப்பு கேட்க ஓடோடி சென்ற நம்ம முதல்வர் பெருவெள்ளம் ஏற்படுகின்ற பொழுது அந்த மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லாமல் என்டிஏ கூட்டணிக்கு எதிராக இந்தியா கூட்டணி ஒன்று கட்டமைத்திருக்கின்றோம், அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக டெல்லியில போய் நின்றவர் தான் நம்ம முதல்வர். இன்னைக்கு சுரங்கம் ரத்து என்று சொன்ன உடனே எங்களால தான் இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிவிட்டு ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு ஓடி இருக்கின்றார். மக்கள் நலன் சார்ந்து மோடி அவர்கள் இந்த திட்டத்தை ரத்து பண்ணுகின்ற போது ம் நாங்கள் தான் ரத்து பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடுவதற்கு ஓடி இருக்கின்றார் என்று சொல்லிட்டு பிரியாணி கடை உடைத்த திமுக தொண்டருடைய அளப்பறையெல்லாம் அம்பலப்படுத்தி கடந்த கால கசப்புகள்லாம் நினைவுறுத்தி வீடியோ வெளியிட்டு திமுக அரசாங்கத்துக்கு அதிர்ச்சி அளித்திருக்கின்றார் அண்ணாமலை. ஸோ ஒரு ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கின்ற போது ஆதாயம் கிடைக்காதா என்று பார்ப்பது வாடிக்கை தான். ஏன்னா வாக்கு அரசியல் என்கின்ற பொழுது மக்களுடைய செல்வாக்கு மிக முக்கியமானது. அதனால் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். அப்படிதான் முதல்வரும் போயிட்டு அந்த மக்களிடையே பேசுகின்ற போது தீர்மானங்கள் ஒட்டுமொத்தமாக ஒன்றாக கொண்டு வந்தோம். அப்படி தீர்மானத்தை ஆதரித்த அத்தனை பேருக்கும் நன்றி. மக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தினீங்க, நாமளும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்தோம். இதனால நாம வெற்றி பெற்றிருக்கின்றோம். எத்தனை மாசத்துல? மூணே மாசத்துல. ஆனா வேளாண் சட்டங்களை ரத்து செய்ய சொல்லி டெல்லியில விவசாயிகள் எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, எவ்வளவு பேர் எவ்வளவு நாள் போராடினாங்க, அவங்களுக்குலாம் அந்த வெற்றி கிடைச்சதா அவ்வளோ சீக்கிரத்துல? ஆனா இந்த போராட்டத்துல இவ்வளவு சீக்கிரமாக வெற்றி கிடைத்திருக்குன்னா, நான் போர் பிரகடனம் செய்தேன், நான் முதலமைச்சராக இருக்கின்ற வரைக்கும் ஒருபோதும் tungsten சுரங்கம் வராது என்று உறுதியாக நின்றேன், அதனால தான் சுரங்கம் ரத்து செய்திருக்கிறது ஒன்றிய அரசு அப்படின்னு முதல்வர் ஸ்டிக்கர் ஓட்டினாரு. அதுக்கு தான் வீடியோ வெளியிட்டார் அண்ணாமலை. அதிர்ந்து போய்விட்டார்கள். நாம கடந்த காலத்துல சுரங்கத்தை எப்படியெல்லாம் ஆதரிச்சிருக்கோம், அதை அம்பலப்படுத்தி போட்டானா எப்பா இந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறது. ஸோ பொய் ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா உலகமே சுத்தி வந்து நிற்கின்ற போதுதான் உண்மை பிறகு போய் சேருவாங்க. ஆனா இன்னைக்கு பொய் ஒரு அடி எடுத்து வைக்கின்ற போது உண்மை ஓராயிரம் முறை மக்களிடையே சுத்திட்டு வந்துடுது. அதுக்கு காரணம் தகவல் தொழில்நுட்பம். அப்படிதான் வீடியோ வெளியிட்டு திமுகவுக்கு அதிர்ச்சி அளித்திருக்கின்றார் அண்ணாமலை. சரியான பதிலடி தாங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நன்றி.